அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.
தொழுகையிலே துவா ஓதுவதற்கு இரண்டு இடங்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். தொழுகையில் நாம் துவா கேட்பதற்கு இரண்டு இடங்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். ஒன்று சுஜூத், சுஜூதில் இருக்கிற நிலை. இரண்டாவது அத்தஹியாத் ஓதி முடிந்த பிறகு கடைசியில் துவா கேட்பது. இரண்டாவது அத்தஹியாத் ஓதி முடிந்த பிறகு கடைசியிலே துவா கேட்பது. சுஜூதை பொறுத்தவரையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்ன அக்ரப மா யகூனுல் அப்து லிரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் அவன் சுஜூதில் இருக்கிற நிலையாகும். ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ, அதிலே நீங்கள் துஆவை அதிகப்படுத்துங்கள். இப்போ சுஜூதில் அதிகமாக நம்ம துஆ கேட்க வேண்டும். சுஜூதில் அதிகமாக துஆ கேட்பது என்றால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட சில துஆக்கள் இருக்கு. உதாரணமாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிலே அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹுன்னு கேட்டிருக்கிறார்கள். அடிக்கடி கேட்பாங்க. அதே போன்று அல்லாஹும்ம ஆத்தி நப்சி தக்வாஹா வ ஜக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா என்று கேட்பார்கள். அதே போன்று சுஜூதிலே அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா என்று கேட்பார்கள். சில நேரம் ரெகுலராக இருக்கும், விட்டு விட்டும் கேட்பார்கள். அதே போன்று அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் என்று கேட்பார்கள். இப்படியாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதில் கேட்ட துஆக்கள் ஹதீஸ்ல வருது. அந்த துஆக்களை நம்ம பாடமாக்கி சுஜூதில் ஓதிக்கொள்ளலாம். அதே போன்று அத்தஹியாத்தின் இறுதி பகுதியிலும் நம்மால் முடியுமான துஆக்களை பாடமாக்கி ஓதிக்கொள்ளலாம். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய சில துஆக்கள் இருக்கிறது. அதில் உதாரணமாக அவர்கள் அத்தஹியாத்தில் கேட்கக்கூடிய துஆ, அல்லாஹும்ம ஃபிர் லி மா கத்தம்து வமா அخرت வமா அஸ்ரர்து வமா அலன்த் வமா அஸ்ரஃப்த் வமா அன்த அஅலமு பிஹி மின்னி வ அன்தல் முகத்திமு வ அன்தல் முஅக்கிர் லா இலாஹ இல்லா அன்த். اللهم إني أسألك الجنة وما قرب إليها من قول أو عمل وأعوذ بك من النار وما قرب إليها من قول أو عمل. அதே போன்று اللهم إني أعوذ بك من الكفر والفقر وأعوذ بك من الكسل والجبن وسوء الكبر وغلبة الدين وقهر الرجال. இப்படி சில துஆக்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தஹியாத்தில் ஓதியிருக்கிறார்கள். இதை பாடமாக்கி ஓதிக்கொள்ளலாம்.
இப்ப நம் முன்னால் ஒரு கேள்வி தோன்றுகிறது. என்ன கேள்வி என்று கேட்டால், அத்தஹியாத்திலும் சுஜூதிலும் நம்முடைய மொழிகளில், அரபி அல்லாத மொழிகளில் நாம் துவா கேட்கலாமா என்ற ஒரு கேள்வி நம் முன்னால் நிற்கிறது. நிறைய பெண்கள் அதிகமாக இதை கேட்கிறாங்க. இந்த மஸ்அலாவை பொறுத்தவரையில் சுஜூதிலும் அத்தஹியாத்தின் இறுதி பகுதியிலும் தமிழில் அல்லது பிற மொழிகளிலே துவா கேட்கலாமா என்ற மஸ்அலாவை பொறுத்தவரையில் இதிலே உலமாக்கள் மத்தியில் இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. ஒரு கருத்து என்னவென்றால், தொழுகையின் மொழி அரபாகும், தொழுகையின் மொழி அரபு, எனவே அரபி மொழியில் மாத்திரம்தான் தொழுகையில் துவா கேட்க வேண்டும் என்ற கருத்து. இரண்டாவது கருத்து என்னென்றால், தொழுகையின் மொழி அரபுதான், தொழுகைக்குரிய எந்த ஒரு செயலையும் அரபி அல்லாத மொழியில் செய்தால் தொழுகை பாத்திலாகும். உதாரணமாக நடியிருப்பிலே ரப்பிக் ஃபிர்லி என்று சொல்ல வேண்டும். ரப்பிக் ஃபிர்லி என்று சொல்லாமல் என்னுடைய இரட்சகனை என்னை மன்னிப்பாயாக என்று தமிழில் சொன்னால் தொழுகை பாத்திலாகிவிடும். ஆனால் சுஜூதிலும் அத்தஹியாத்திலும் அவற்றில் ஓத வேண்டிய தொழுகையில் உள்ள திக்ருகளை ஓதிய பிறகு, சுஜூதில் ஓத வேண்டிய திக்ர் என்ன? சுபஹான ரப்பியல் அலா. எத்தனை தடவையும் ஓதலாம். நீங்க இரட்டப்படவும் ஓதலாம், ஒற்றைப்படையும் ஓதலாம், பிரச்சனை இல்லை. சுபஹான ரப்பியல் அலா என்பதை இரட்டைப்படை ஓதலாம், ஒத்தப்படை ஓதலாம். ஆனால் ஒற்றைப்படை ஓதுறது சிறந்தது. எத்தனை தடவையும் ஓதலாம், ஒன்று ஓதலாம், மினிமம் ஒன்று ஓத வேண்டும். அப்படி என்றால் 3, 5, 7, 9 அல்லது 10, 15. என்ன சில நேரங்களில் கியாமுல்லைலுக்கு நீங்க போனால் சுஜூதை நீட்டுவார்கள். அப்ப என்ன ஓதுறன்னு தெரியாம சிலர் தடமாறுவாங்க. சுபஹான் ரப்பியல் அலா, சுபஹான் ரப்பியல் அலா சொல்லிட்டே இருங்க. இந்த திக்ரை ஓதி முடிந்த பிறகு நீங்கள் தமிழில் துஆ கேட்க விரும்பினால் கேட்கலாம் என்பது இரண்டாவது கருத்து. அதே போன்று அத்தஹியாத்தை அரபியிலே ஓதுகிற அத்தஹியாத்துல் முபாரக்காத்து ஸலவாத்து தய்யிபாத்து என்று ஓதி முடித்த பிறகு நீங்கள் சலவாத்தும் சொல்லிவிட்டு தமிழில் துஆ கேட்க விரும்பினால் கேட்கலாம் என்று இரண்டாவது சாரார் சொல்கிறார்கள். அப்ப முதலாவது சாரார் கூடாது என்பதற்கு காட்டிய ஆதாரம் என்ன? தொழுகையின் மொழி அரபி, எனவே அரபி அல்லாத வேறு மொழியில் துஆ கேட்கக்கூடாது. இப்ப இரண்டாவது கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் என்ன ஆதாரம் சொல்றாங்க என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சுஜூதிலே சொல்லும் போது ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற நிலை சுஜூதாகும். ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ, அதிலே அதிகமாக துஆ கேளுங்கள். ஃபகமினுன் அன் யுஸ்தஜாப லஹு. அந்த நேரத்தில் கேட்கப்படுகிற துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் தகுதியானதாகும். இப்ப துவாவை அதிகமாக கேட்பது என்று சொன்னால் அரபு மொழியில் தான் கேட்க வேண்டும் என்றால் அரபிகளுக்கு மாத்திரம்தான் இந்த பாக்கியம் கிடைக்கும், மற்றவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போய்விடும். எனவே அரபி மொழியில் அல்லாத வேறு மொழியிலும் கேட்கலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அத்தஹியாத்திலே தமிழில் துவா கேட்கலாம் அல்லது வேறு மொழிகளில் துவா கேட்கலாம் என்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரம் என்னென்றால், இந்த துவாவெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சும்ம லியக்தர் மினல் மஸ்அலதி மா ஷிஅ்த, நீ விரும்பியதை கேள் என்று சொல்கிறார்கள். அத்தஹியாத்தில் ஓத வேண்டிய இந்த திக்ருகளை எல்லாம் ஓதிய பிறகு நீ விரும்பியதை கேள் என்று சொல்கிறார்கள். இப்ப நான் விரும்பியதை கேட்பதாக இருந்தால் என்ன மொழியில் கேட்பது? நீங்கள் விரும்பியதை கேட்பதாக இருந்தால் என்ன மொழியில் கேட்பது? அரபியிலே தான் உங்களால் கேட்க முடியும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், அது ஒரு சர்ச்சை இல்லாத விஷயம். உங்களால் அரபி மொழியில் கேட்க தெரியவில்லை, இப்ப என்ன செய்வீர்கள்? உங்களோட கேட்க வேண்டும் என்பது இரண்டாவது சாராருடைய வாதமாகும். இதுல உங்களுக்கு எது சரி என்று படுதோ அதை எடுங்க. இந்த ரெண்டு கருத்துக்களில் எது சரி என்று உங்களுடைய மனங்களுக்கு படுகிறதோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் சர்ச்சை செய்யாதீர்கள், ஒருவர் மற்றவரை பிழையாக பார்க்காதீர்கள். ஒருவர் இந்த ஆதாரங்கள்லாம் பார்த்து தமிழ்ல நான் ஓதுவேன் என்று சொன்னால் தமிழ்ல ஓதிச்சுப்போம். ஒருவர் இல்லை தொழுகையின் மொழி அரபு, நான் அரபில தான் ஓதுவேன்னா நீங்க அரபில மட்டும் ஓதுங்க. தமிழ்ல ஓதக்கூடியவங்களை தடுக்காதீர்கள், அவங்க பாவம் செய்வதை போன்று பார்க்காதீர்கள். இன்னும் சில சகோதர சகோதரிகளுக்கு ஒரு குழப்பம் இருக்கின்றால், சுன்னத்தான தொழுகையிலையா ஃபர்லான தொழுகையிலையா? இந்த தமிழ்ல துவா கேட்கிறது சுன்னத்தான தொழுகையில் கூடுமா ஃபர்லான தொழுகை? சுஜூதில் துவா கேட்பது கூடும் என்றால் எல்லா சுஜூதிலும் கூடும், கூடாது என்றால் எல்லா சுஜூதிலும் கூடாது. என்றால் சுஜூத் ஒன்றுதான், ஒரு அமைப்பு தான். எனவே இதுல நீங்கள் குழம்பிக் கொள்ளவும் தேவையில்லை, குழப்பிக் கொள்ளவும் தேவையில்லை. ஃபர்லு சுன்னத் என்று சிலர் சும்மா ஒரு பேணுதலுக்கு என்று பிரித்து சொல்றாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. சுஜூதில் கூடும் என்றால் எல்லா சுஜூதிலும் கூடும், ஃபர்லு சுஜூதிலும் கூடும், சுன்னத் சுஜூதிலும் கூடும். கூடாது என்றால் ரெண்டு சுஜூதிலையும் கூடாது. வல்லாஹு தஆலா அலம்.